அண்ணி வெளில வந்துடாத, இங்கதான் நிக்குது. அண்ணி வருது, அண்ணி, அண்ணி வருது. வெளில பாத்துறாத, வெளில வந்துடாத. அண்ணி, அண்ணி ஆட்டுறாங்கல்ல. அண்ணி, பக்கத்துல வருது, அண்ணி. வாடிட்ட குட்டி.
இதை பார்த்தோன்னே எல்லாம் வந்து
கார்த்திக் ஹாய் ஹாய் கார்த்திக், நல்லா இருக்கீங்களா?
இது சீக்கிரமா எனக்கு தெரிஞ்சிச்சுக்கா. அதனால எங்க வெளியே வந்து தெரியாம நான் ஏறிட்டேன். ஏய், சாக்கு! ஏய், சாக்கு! ஆ, ஆ.
ம், நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் கார்த்திக். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் காலைல ரவா தோசை சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் இன்னும் சாப்பிடல, பசங்களுக்கு மட்டும் ஊற்றி கொடுத்தோம். நான் இனிமே தான் சாப்பிடணும்.
பாத்ரூம்ல ஒளிஞ்சிருக்கீங்க. ஏய். நீ சொல்லாத.
சாம்பார் சாதம் சாப்பிட்டீங்களா? ஓகே. நீங்கள் என்ன ஊர் கார்த்திக்? அப்பா ஒர்க்கில் இருக்கும்.
போய் வா சிஸ்டர்.
வேலூர். நான் வந்து வேலூர்க்கா. வேலூர்னு சொல்கிறீங்களோ?
நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் அரியலூர். Okay bye. என்ன ரஹீம் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டீங்க? live வந்து கட் ஆயிடுச்சு ரஹீம். அது செல்லு ஹேங் ஆக ஆரம்பிச்சிச்சு. அது 1 ஹவர் இது பண்ணாலே செல்லு ஹேங் ஆகும். நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுவோம். செல்லு அடிக்கடி ஹேங் ஆகும். வந்து குறிப்பிட்ட நாள் தானே. இந்த செல்லு மேக்ஸிமம் 7-8 வருஷமாக இருக்குது. இருக்கேன். என்ன இருக்கேன்? நைட் சாப்பாடு முடிச்சாச்சா ஹகீம்? ஏதோ சும்மா சொன்னேன்னு சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? ஜோக் பண்ணேன்னு சொன்னீங்க. ஆமாம், என்ன ஜோக் பண்ணீங்க நீங்கள்? சிரிக்கிற அளவுக்கு ஜோக் பண்ணியிருக்கலாமே. சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் சிரிச்சுப்பேன்ல. முடிஞ்சது. என்ன முடிஞ்சது? சரி, live கட் ஆனதும் தூங்க போயிட்டீங்களோ என்னவோன்னு நினச்சேன் ரஹீம். ஃபோன் வாங்கி தரேன் சொன்னது ஜோக். ஓ, அது ஜோக்குன்னு தான் அப்பயே தெரியுமே. அது ஏன் திரும்ப நீங்க ஒரு வாட்டி ஜோக்குன்னு சொல்றீங்க? அதான் நான் அதை சொல்லிட்டேன்ல, என்னை வச்சு நல்லா கலாய்க்கிறீங்கன்னு. என்ன இல்லை? ஜோக் பண்ணலன்னு சொல்றீங்களா? ஜோக் தான் பண்றீங்க தெரியும். உங்களுக்கு தூக்கம் வரல, பொழுது போகலன்ட்டு என்னை வச்சு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்டர்டைன்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க தானே?
Live cut ஆனதும் வரமாட்டீங்களோன்னு நினச்சேன், ஆனா வந்துட்டீங்க. நீங்கள் என் ஃப்ரெண்டு தானே? கண்டிப்பாக ஃப்ரெண்டு தான்ப்பா. ஃப்ரெண்டு இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஃப்ரெண்டுங்களுக்குள்ள தானே எல்லாம் ஷேர் பண்ணி. கண்டிப்பாக ஃப்ரெண்டு. அப்படி யூஸ் பண்ணலை. என்ன யூஸ்?